நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியாவின் டெஸ்ட் அணி ஃபார்மெட்டில் தற்போது பார்த்தீங்கன்னா ரோஹித், virat kohli ஆகியோர் அடுத்தடுத்து ஓய்வு அறிவிக்க தற்போது அவங்களுடைய இடத்தை நிரப்புவதற்கு இந்த 5 வீரர்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த 5 வீரர்களின் மீது தான் தற்போது பிசிசிஐ முழுமையான நம்பிக்கையை வச்சு தற்போது இந்தியாவுடைய டெஸ்ட் அணியை தற்போது பில்ட் பண்ண போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் டெஸ்ட் அணியில் இருந்து சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ஓய்வு பெற்றாங்க. அதற்கு பிறகு தற்போது வரிசையாக rohit sharma, virat kohli ஆகிய சீனியர் வீரர்கள் அடுத்தடுத்து தன்னுடைய ஓய்வு முடிவை அறிவிக்க தற்போது இந்திய டெஸ்ட் அணியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு பிசிசிஐ தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலைமையில இந்த 5 முக்கியமான வீரர்களை சுற்றி இந்தியாவின் டெஸ்ட் அணியை தற்போது பில்ட் பண்ண போகிறாங்க இந்தியா. இதனால் இந்த 5 வீரர்களுக்கு எதிர்காலத்தில் அதிகமான வாய்ப்புகள் கொடுக்கப்பட போகுது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில். இவங்க தற்போது இந்திய அணியில் மிக முக்கியமான டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனாக பார்க்கப்படுறாங்க. இவங்க இதுவரைக்கும் ஒரு சராசரியான ஒரு டெஸ்ட் பேட்ஸ்மேனாகவே இருந்தாலுமே கூட இவங்க மீது அதிகமான நம்பிக்கையை தற்போது பிசிசிஐ வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் 32 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி 1893 ரன்களை குவிச்சிருக்காங்க. இவங்களுடைய சராசரி 35ஆக இருக்குது. தன்னுடைய பேட்டிங்கை இவங்க மேலும் வலுப்படுத்தி கொள்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தற்போது இவங்களுக்கு தான் அடுத்த டெஸ்ட் கேப்டன்ஷிப் கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால். இடதுகை ஆட்டக்காரரான இவங்க தான் தற்போதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டில் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கி கொண்டிருக்காங்க. இவங்க ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 44 அப்படின்ற ஒரு பேட்டிங் ஆவரேஜ் வச்சுருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக 80 அப்படின்ற ஒரு சிறப்பான பேட்டிங் ஆவரேஜை வச்சுருக்காங்க. கடந்த ஆண்டு இவங்க இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்தியாவுடைய மண்ணில் அபாரமாக விளையாடி இருந்தாங்க. எனவே இவங்க டெஸ்ட் அணியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் மிக முக்கியமான ஒரு பேட்ஸ்மேனாக தற்போது பார்க்கப்படுறாங்க. இனிமேல் இவங்களுக்கு தொடர்ச்சியாக அதிகமான வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக இந்த பட்டியலில் த்ருவ் ஜூரல். விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான இவங்க தற்போது பார்த்தீங்கன்னா 24 வயது நிரம்பியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷ் பேட்ஸ்மேனாக பார்க்கப்படுறாங்க. இவங்க ரிஷப் பண்ட் அவர்களை முந்திவிட்டு டெஸ்ட் அணியில் ஒரு நிரந்தரமான ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக கூட இடம்பெறுவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலுமே கூட ஒரு பேட்ஸ்மேனாக அணியில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை இருக்குது. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா தமிழக வீரரான சாய் சுதர்சன். இவங்க இன்னும் இந்திய டெஸ்ட் அணியில் இதுவரைக்கும் இடம்பெறவில்லை. ஆனாலும் இவங்க மீது அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. ஏற்கனவே கவுண்டி cricket இல் இவங்க இங்கிலாந்தில் போய் விளையாடி சதம் அடித்தாங்க. அதே போல் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிராக ஆஸ்திரேலியா மண்ணிலேயே இவங்க சதம் விளாசி தன்னுடைய திறமையை நிரூபித்தாங்க. அனுபவம் வாய்ந்த பேட்ஸ்மேன்களுடைய நுணுக்கங்களை தற்போது வைத்திருக்கக்கூடிய இவங்க இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய எதிர்காலமாக பார்க்கப்படுறாங்க. இனி வரும் காலங்களில் சாய் சுதர்சனுக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டில் அதிகமான வாய்ப்பு வழங்கப்படும். அதை அவங்க நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நிரந்தரமான பேட்ஸ்மேனாக இவங்க இந்திய அணியில் இடம் பிடிப்பாங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கான். இவங்க இதுவரைக்கும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பெரிய அளவில் சரியாக பயன்படுத்தி கொள்ளலை அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில போட்டிகளில் சிறப்பாக விளையாடிருக்காங்க. ஆனால் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிக்க வேண்டும் அப்படின்ற இவங்களுடைய நோக்கம் பல போட்டிகளில் இவங்களுடைய விக்கெட்டை கவு வாங்கிடுது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவங்க மாற்றி கொண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட் ஃபார்மெட்டில் இந்திய அணிக்கு ஒரு சிறப்பான எதிர்கால பேட்ஸ்மேனாக இவங்க வந்து அமைவாங்க. இந்த 5 முக்கியமான வீரர்களை வைத்து தான் தற்போது இந்தியா பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டிகளுக்கான அடுத்த கட்ட நகர்வை தற்போது எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.